தூய கன்னிமரியாவின் விண்ணேற்பு பெருவிழா இந்த உலகை மீட்பதற்கான மீட்பு பணியில் கிறிஸ்துவோடு இணைந்து செயல்பட அழைக்கப்பட்ட மரியாலை அவளுடைய பிறப்பில் அதற்கென முன்குறித்து ஆதிபாவம் இல்லாமல் அமல உற்பியாக உருவாக்கிய இறைவன் மீட்பிலும் சிறப்பான விதத்தில் பங்கு செய்கின்றார் இது அவள் பிறப்பு கிறிஸ்துவார் சிலுவை பயணம் இறப்பு மற்றும் திருச்சவின் பிறப்பில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்டு பணியாற்றியதால் இறைவனால் அவளுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு பரிசுதான் இந்த விண்ணக வாழ்வு கே பி முன்னூற்றி எழுவதாம் ஆண்டு அந்தியோக் நகரில் மரியாவின் நினைவு நாள் சிறப்பிக்கப்பட்டதற்கு ஆதாரங்கள் உள்ளன இந்த எருசலேமுக்கு ஐநூறாம் ஆண்டுக்கு முன்பே பாலஸ்தீன் முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்பட்டது மரியா துயில் கொண்ட விழா என்ற பெயரில் ஆறாம் நூற்றாண்டில் கீழே திருச்சபையில் சிறப்பிக்கப்பட்டது அதே நூற்றாண்டின் பிற்பகுதியில் மேலே திருச்சபைக்கு பரவிய இந்த திருநாள் விண்ணக பிறப்பு விழா என்று பெயர் பெற்றது அஞ்சூற்றி எண்பதுகளில் பைசாந்திய பேரரசு முழுவதும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி மரியாவின் விண்ணக பிறப்பு விழாவை கொண்டாட பேரரசர் மௌரிஸ் ஏற்பாடு செய்தார் கிழக்கத்திய திருச்சாவில் இவ்விழாவானது மரியாளின் உறக்கம் அதாவது டார்மேஷன் ஆப் மேரி என்று கொண்டாடப்பட்டு வந்தது அதாவது மரியாள் மரணத்தின் வேதனைகளை அனுபவிக்காமல் ஆழ்நிலை உறக்கத்தில் இருந்தபொழுது வானதுதில் புடேசூல கிறிஸ்து வந்து ஆன்மாவை விண்ணகத்திற்கு எடுத்து சென்றார் என்பதை மையமாக வைத்து இவ்விழாவை கொண்டாடுகின்றார்கள் மேற்கத்திய ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்து செல்லப்பட்டாள் என்று அறிவித்து இந்த விழாவை கொண்டாடுகின்றது பல் நெடுங்காலமாக மக்களால் உறுதியாக நம்பப்பட்டு கொண்டாடப்பட்டு வந்த இவ்விழாவானதும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டில் தான் திருத்தந்தை பஞ்சிரண்டாவது பத்திநாதருடைய முனிபிசன்டிசிமஸ் டியூஸ் என்கின்ற மறியல் கோட்பாட்டின் வழியாக திருச்சபையால் முறைப்படி அங்கீகரிக்கப்பட்டு அறிவிக்கப்படுகின்றது இக்கோட்பாட்டில் திருத்தந்தை அவர்கள் மரியாளுடைய விண்ணேற்பானது அவளுடைய இறப்பிற்கு பின் நிகழ்ந்ததா அல்லது உயிரோடு இருக்கும் பொழுது நடந்ததா என்பது பற்றி விவாதத்தை தவிர்த்து மக்களுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்தப்பட்ட உண்மையாக ஏற்றுக்கொண்டு மரியாள் உடலோடும் ஆன்மாவோடும் விண்ணகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டாள் என்று அறிவிக்கின்றார் இறுதியாக அவளுடைய விண்ணேற்பு பற்றி மறைக்கொள்கை வரைவு பற்றிய தனது மடலில் இரண்டாம் வத்திக்கான் திருச்சங்கமானது இவ்வாறு கூறுகின்றது இறுதியாக மாசற்ற கன்னி ஆதிபவக்கரை எதுவுமின்றி பாதுகாக்க பெற்று தம் மண்ணுலக வாழ்வு நிறைவுற்றதும் ஆன்மாவோடும் உடலோடும் விண்ணுலக மாட்சிக்கு எடுத்து செல்ல பெற்றார் அனைத்துலக அரசியாக கடவுளால் உயர்த்த பெற்றார் என்பதாகும் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி அன்னே மரியாவின் விண்ணேற்பு பிரிவிழா கொண்டாடப்படுகிறது ஜபம் எம் அன்பு புனித அன்னே மரியாதின் வழியாக விண்ணுலக வாழ்வின் மகிமையை அறிந்து கொண்ட நாங்கள் அன்பு மகன் இயேசுவின் வார்த்தைகளை எங்கள் வாழ்வில் கடைபிடித்து ஜபம் என்னும் வார்த்தைக்கு என்றும் வடிவம் கொடுத்து அதன் மூலம் உமது விண்ணுலக மகிமையை நாங்கள் செல்கிற இடமெல்லாம் பரப்பி உம்மை போற்று புகழ வரம் தாரும் ஆமீன் அன்னை மரியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்